ரவிராஜன் அவர்களே, குமார் அவர்களே, வணக்கத்துக்குரிய மாமன்ற உறுப்பினர்கள் ரேணுகா சீனிவாசன் அவர்களே, நம்முடைய டிராபிக் எந்த சார் வந்திருக்கீங்க?
Mount station sir.
Mount traffic அவர்களே, அது நம்ம டிஐ பேர் தெரியல, அனைத்து அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் மண்டலம் பன்னெண்டு சார்பாக என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடலுடைய தலைவர் வருகின்ற காலகட்டத்தில்
ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்கள கேட்டிருந்தோம். ஒரு எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநகராட்சியிலேருந்தே கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறது எங்களுக்கு ஏஇ கீழே ஒரு நாலு ரோடு ஒர்க்கர்ஸ் தான் இருக்காங்க. பேலன்ஸ் நாலு பேர் வந்து கேட்டால் நாங்கள் நாங்கள் ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா
இல்லைங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இல்லை, சொல்ற மாதிரி நூற்றி ஐம்பத்தாறுல ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க மொத்தமே. நூற்றி ஐம்பத்தாறுல மொத்தமே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் கொடுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அது நம்ம ஜோன்லேயே அது பெரிய வார்டு.
ஏன்னா நூற்றி அறுபத்தேழுல தான் உங்களுக்கு இல்லை, அங்கே ஒர்க் இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்ல இல்லைங்க, நூற்றி ஐம்பத்தெட்டு பெரிய வார்டு.
ஆனால்
அதுவும் அங்க வந்து ஒருத்தர் தான் இருக்கிறாங்க பிசிக்கலாவே. அதுதான்.
இல்லை, நீங்கள் எங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ கூடுதலாக நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த கூடுதலாக கொடுத்தது எல்லாரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு பேராவது நீங்கள் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம்.
நீங்க சேலரி
ஃபோர்த்து மெயினோட ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் ஒர்க்கு.
மண்டே அன்னைக்கு உங்க ஹஸ்பண்ட் பேசினாருன்னு நினைக்கிறேன். ஆமா, அது மண்டே ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது நம்ம அன்னைக்கு போய் பார்த்தோம்ல எக்ஸாக்ட் இந்த லொகேஷன் காட்டிட்டு இந்த லொகேஷன் காமிச்சிட்டு அந்த பிரியாணி ஆமா
சார், நம்ம இப்போ வேம்புலியம்மன் கோயில் தெரு வேலை நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து நிறைய கேப் இருக்கிறதுனால வந்து அந்த கேப் முடிச்சுட்டு தான் அங்கே போக போகிறாங்க. மண்டே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
உங்களுக்கு இந்த மான்சூன் பீரியட் கூட பை செப்டம்பர் முப்பது இல்லை அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல வேலையை முடிச்சிடுவோங்க.
சரி, ஓகே சார். அதுக்கப்புறம் இந்த ட்ரைனேஜ் மேன்வல்லாம் ரொம்ப பள்ளமாக இருக்குது. அது எப்படியாவது கொஞ்சம் ரைஸ் பண்ணி கொடுக்கணும். எல்லா இடத்துலையுமே இருக்குது.
இல்ல சிஎம்டபிள்யூ சொல்றீங்களா, நான் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுங்களா?
அது பார்த்தீங்கன்னா டெய்லி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஸ்கூலுக்கு போகிறாங்க, எல்லாமே அந்த சைடு தான். ஒரு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்தியாவசியமான ரோடாக இருக்குது. அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜல்லிலாம் கொட்டும்போது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி பண்ணால் நல்லாயிருக்கும். நிறைய புகை வராமல் இருக்கும். அதில் வந்து நிறைய டஸ்ட்டு அது ரொம்ப அதிகமாக வருது.
டஸ்ட் அதிகமா வருதுன்றீங்களா?
இப்பதான் மழை பெஞ்சிச்சா? நான் பார்த்தேன் காலையில், டஸ்டே இல்லையே.
க மணப்பாக்கம் கெனாலில் வந்து கல்வெட்டு உயர்த்தி போடணும்னு சொன்னோம். அதுக்கு இந்த எஸ்டிமேட்டை போட்டுங்க, ரொம்ப நன்றி. அது மழை வரதுக்கு முன்னே கூடிய விரைவில் ஆரம்பிச்சிங்கன்னா
எஸ்டிமேட்டை உனக்கும் உஷாவுக்கும் மட்டும் தான் போட்டுக்கிறாங்க.
அது ரொம்ப என்ன வெள்ளம் எங்கள் ரெண்டு பேருக்கு தானே வருது.
ரொம்ப வெள்ளம் வருது. ஒரு ப ஒரு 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 எட்டு இன்ச்சு பைப் போட்டு கொஞ்சம் சாம்பர் கட்டணும். ஒரு ஒரு ஐம்பது ரூபா எழுபது ரூபா வருது. அது மாதிரி ஒரு ஆறு தெரு இருக்குது. சிம்பிளாக இந்த மழைக்கு முன்னாடி பண்ணி கொடுங்களேன்.
எந்த இடம் அது?
அந்த பெல்நகரில் இப்போ பா பாஞ்ச் பார்க் வருதுல்ல, அந்த தெரு வைகை ஸ்ட்ரீட் ஒரு ரெண்டு மூணு தெரு இருக்குது சார்.
ஆமாம்,
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ஒரு ஒரு அடி பைப் போட்டு நாலு அடி நாலு சாம்பர் கட்டினா வச்சுங்க, பக்கத்தில் இருக்க ஸ்டா ஸ்டாம் வாட்டர் போய் விழுந்துருது அந்த ரோடு.
ஸ்டாக்னேஷனை வாட்டரை டைவர்ட் பண்ண சொல்றீங்களா?
ஆமாம்,
அது என்னன்னு கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க. அது அந்த டீசல் கான்ட்ராக்டர்ல அவர்களே பண்ண சொல்லிடுங்க.
சரி சார். ஆமாம்.
உன்னோட ஈயம் ஏ இருக்காரு, உன் கையில இருக்கிறாங்கப்பா, நீ உடனே பண்ணிக்கலாமே. அது சொன்னாங்க
எப்போ சொன்னாலும் சேர்மன் சொன்னாலும் செய்வேன் நான், மற்றபடியெல்லாம் வரவே மாட்டேன்றாங்க. என் வார்டுக்கே வர மாட்டார். எங்கள் சேர்மன் சொன்னால் சொ கேட்டுன்னு தான். இப்போ நான் போலீஸ் எங்களுக்கும் சேர்த்து அங்கே சென்னேரி குப்பம் இதில் இப்போ சொல்லுங்கள், ஆவடி கமிஷனர் வரேங்கிறது. ஆவடி கமிஷனர் சொன்னால் வந்துடுவாங்க. அதுமாதிரி எங்கள் முகலிவாக்கம் மதுரை ரோடு ஒரு சேர்மனுக்கே தெரியும். சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நீங்கள் அந்த முகலிவாக்கத்துலேருந்து மதுரந்தபுரம் போனால் ஒரு மணி நேரம் அது ரோட்டில் எல்லாம் கடையை போட்டுறாங்க, போட முடியல. அது போ என்க்ரோச்மெண்ட் முதலே சொல்லியிருக்கேன்.
ஏற்கனவே அமைச்சர் சொன்னாரு, நம்ம ஏஐ சொல்லி இல்லாம எப்படிமா இருப்பான் அவன்?
இல்ல இப்ப சர்வே பண்ணிட்டோம் சார். அது
அது ரொம்ப நாள் வேலை பார்க்குறாரு அவரு. யாராச்சும் பாடி கொண்டு போனான்னா கொடுக்குறதுன்னா ஐநூறு நூறு வாங்கிட்டு அது தலைவர் வெட்டியான்றதுக்கு பேர் மாற்றி அவர் வந்து உங்க மயான பணியாளர்னு கொடுத்தாரு.
ஒரு மயான உதவியாளர் போட்டு போஸ்டிங் போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுங்க. ஆ.
அந்த நகராட்சி ரொம்ப பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் ஏன் அது மாறிச்சுன்னு எனக்கு தெரியல. அது
அப்புறம் வந்து இந்த எங்கள் வார்டில் கொஞ்சம் லெஃப்ட் அவுட்டுக்கு கொஞ்சம் எஸ்டிமேட் போட சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்காண்ணா. லைட்டு.
எஸ்டிமேட்லாம் ரெடி பண்ணிட்டோம் சார். நெக்ஸ்ட் வார் கமிட்டியில்
ஆ.
ஒரு ஒரு கூட்டத்தையும் கேட்டுனே இருக்கோம். தாலுகா ஆஃபீஸில் ஒரு லெட்டர் கொடுத்தாங்கன்னா வேலையை ஆரம்பிச்சிடலாம் நம்ம.
சார் என்ன சார் ஆச்சு? தாலுகா ஆஃபீஸ் அது உடனே
அமைச்சரும் பேசிட்டாரு,
பேசுறாரு சார்கிட்ட போய் நைட்டு
நாங்களும் போய் அமைச்சர்கிட்ட பேச அவர் நம்ம தாசில்தார் கொடுக்க மாட்டார். இங்கே போனோம் அங்கே போனாங்க.
என்ன சொல்றீங்க நீங்க? அங்கெல்லாம் வேற போற
இல்ல அடுத்த மீட்டிங் தாசில்தார்
நான் நீங்களே பேசுறீங்களா ஏற்கனவே அவர்கிட்ட?
இல்லையே.
இல்லை, நான் அதை அப்படியே பெண்டிங்கில் விட்டாச்சு. அப்படியே நிற்கிது அந்த சர்வீஸ் ரோட்டில்.
என்னதுப்பா
குமரன் கோவில் எது சார்?
இந்த குழந்தை சப்ளை மேலே சார் சர்வீஸ் ரோட்டில் வருதுல்ல, நம்ம போன வாட்டி தண்ணி நின்றுட்டு போய் எல்லாம் எப்படி எப்படி அடிச்சு தண்ணி எடுத்து விட்டோம்.
ஆமாம் சார். இல்லை இல்லை, இப்போ முடிச்சிருவோம் சார்.
இந்த பக்கம் சார், அந்த பக்கம் எல்லமுத்தம் கோயில் அந்த இது வருதுல்ல,
ஆமாம் சார், கொண்டு வந்து இப்போ சேர்த்துருவாங்க சார். கிராஸ் பண்ணி அந்த ரயில்வே கல்வெட்டுலேருந்து எடுத்துகிட்டு வர இடம் தானே சார்.
இல்லை அது அந்த பக்கம் நம்ம சார், இந்த சர்வீஸ் ரோட்டில்.
ஆமாம், அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த குமரன் ஸ்ட்ரீட் பள்ளம் அதை பண்ணி கொடுத்துட்றேன் சார்.
ஆமாம்,
அது இல்லைனாலும் டீசலிங் பண்ணி கொடுத்துறேன், ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
அது அந்த பக்கம் இந்த தெரு, அந்த நோபல் தெரு, இதெல்லாம் வந்து
நோபல் தெருவெல்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு சார்.
லீவ் பண்ணியாச்சுங்களே எல்லாமே?
பண்ணல சார். நோபல் தெரு வந்து
இல்ல பண்ணியாச்சுங்க ஃபுல்லா. இல்ல நீங்க இந்த அடிஷனல் நீங்க கேட்டது இல்ல, ஆ அது எப்ப ஸ்டார்ட் பண்ண போறீங்கப்பா?
இந்த பக்கம் இதுதான் சார் மெயின் நம்பரு.
இப்போ நோட் அனுப்பிச்சுடுங்க சார்.
ஆ
வந்து இந்த ஒர்க் தான் ஆகுது.
அது மான்சூன் மேல கண்டிப்பா முடிச்சிடலாங்க சார்.
நாங்கள் கேட்குறது மெயின் இந்த இடம் தான் கேட்குறோம்.
இல்ல
ஆனால் அதே மாதிரி மாரிசன் அஞ்சாவது தெரு, அஞ்சு தெரு தனியாக, அஞ்சு அஞ்சாவது தெரு தான் வெளியே வரணும் நம்ம சப்ளை தான். அது வந்து நானும் சொல்ல கொஞ்சம் அகலப்படுத்தி பண்ணோம்னா தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். நம்ம போடுற இது வந்து சின்னதாக இருக்கு மழை நேரம், அது பெருசாக போட்டோம்னா தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும்.
என்னது பாரு,
ஏற்கனவே போன கூட்டத்தோட நான் சொன்னேன்.
ட்ரெயின் வந்து அது நகராட்சியில் போட்ட ட்ரெயின் சார். அது
சைட் ரைட் மாதிரி இருக்குங்க.
இல்லை நம்ம சப்வேக்கு மேலே போட்டுருக்கோம் பாருங்க, சின்னதாக போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா ஒரு மூணு அடி நாலு அடி போட்டோம்னா எல்லா தண்ணியும்.
அது ப்ரப்போசல் இருக்கா?
போன கூட்டத்தில் சொன்னேன், நீங்கள் நோட் பண்ணிங்க அதை.
இல்லை சார், அது
போன மீட்டிங்கில் நான் சொன்னேன், எனக்கு பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம், அது அந்த கீழே காங்கிரீட்டாக இருக்குது, அதை உடைக்க முடியலன்றாங்க சார்.
அவர் நம்ம நம்ம தான் பண்ணணும். அது அவரே அந்த ஏற்காடு.
அதனால பைப்பு தான் போட்டிருக்காங்க மேடம்.
ஆ
அது வேற ஏதாவது பண்ணலாம் சார். ரெண்டு பைப்பும்
அதே டெம்பரரியா இந்த மழை
பெரிய திருவிழா அது. மாரியம்மன் தெரு, ஆப்மன் தெரு, கிச்சன் தெரு. அதான் அந்த ரோடு ரோட்டில் இருக்கிற மர களையெல்லாம் கழிச்சிட்டு இந்த ரோடு சரியா இல்லை. எம்கேஎன் ரோடு ரொம்ப பள்ளமாக பெரியமாக இருக்குது.
நம்மளோட
ஹைவேஸ்
எம்கேஎன் ஹைவேஸ்.
ஹைவேஸ் அதை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி விட சொல்லணும். ஏன்னா மூணாந்தேதி ஆரம்பிக்கிறாங்க திருவிழா, பத்து நாள் திருவிழா அது.
நீங்க லெட்டர் ஒன்று கொடுங்க, நான் ஐவிஎஸ்க்கு அதை நான் அனுப்பி விடுறேன். நான்
கொடுத்து அது சீக்கிரம் அந்த ரோடை சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மரங்கள்லாம் களையெல்லாம் நம்ம ஆளுங்களை விட்டு கழிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல பார்ப்பவர் சார், அவர் கவுன்சிலர் சார் சொல்றது என்ன, எந்த லொகேஷன் தெரியுதா? ஏன்னா இப்போதான் ஆட்கள் வேற உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கு. அதனால எல்லாரும் யூஸ் பண்ணி நம்ம டிவிஷன்
ஆட்கள் நிறைய இருக்கு. ஆட்களே இல்லை. நீங்க எப்படி கொடுத்தாங்க?
அஞ்சு பேர் தான் சார்.
அஞ்சு பேர் சார் அதே போட்டு விடுங்க சார்.
அவர் ஏன்னா கவுன்சிலாம் மரம் வெட்டுவாங்க. அவங்களாம் போட்டு பார்த்தா சாலமன் மரம் வெட்டின்னு இருப்பார். மரம் வெட்டுறதா வேலை அவருக்கு.
அதே மாதிரி நைட் டியூட்டிக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாஃப் ட்ரைனிங் கொடுங்க, இண்டிபெண்டாக வேலை செய்யறதுக்கு, மரத்தை கட் பண்றதுக்கு.
சரிங்க சார். சரி, பார்த்துக்க. நாளைக்கு அந்த அறு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு முடிங்க, அறுபத்தி ரெண்டு முடிச்சு விடுங்க.
சரிங்க
ப்ளஸ் அந்த ஈபி வந்து ஒயர்லாம் கொஞ்சம் கீழே இருக்குது. ஆனால் தேர் வந்து இருபத்தி ரெண்டு அடி தேர் அது.
ரொம்ப ஏடி இருக்கானே பார்த்துங்க சார்.
அந்த ஒயர்லாம் கொஞ்சம் மேலே தூக்கி கட்டிட்டு அது அந்த இதை கொஞ்சம் போட்டு
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
எல்லா ஏரியும் போகணும்.
விடுங்க சார். ஒயர் டச்சா நாய் பிடிக்காதுன்றாங்க, ஆனால் நாய் கடிக்குது. இது இது பண்ணால் அப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது நாய் பிடிக்கூடாதுன்றாங்க, பிடிச்சாலும் எதாவது விடலான்றாங்க.
நம்ம தான் நம்ம ஜோன்
ஆனால் எல்லாமே பிடிச்சி நாய் கடிச்சுன்னு ஒரு ஊரில் இப்போ ஒரு நிறைய நாய் ஆயிடுச்சுங்க.
நம்ம ஜோன்ல நம்ம ஜோன்ல ஒன்று, பதினஞ்சு ஜோன்ல ஒன்று, ரெண்டு ஏபிசி சென்டர் இருக்கு. இப்போ பாரு பிடிக்கிறதுக்கு நம்ம பாரு எங்க ஏஐ வந்து அதுக்கு எஸ்டிமேட்டே போட்டு வச்சுக்குது டெவலப் பண்ணணும்ட்டு. நான் எவ்வளோ பிடிச்சின்னு போகிறோம், எவ்வளோ சர்ஜரி பண்ணி விட்றோம். இது என்ன கஷ்டம்னா பிடிக்கிற இடத்த விட்டுட்டு அங்கேயே திறந்து விட்றாங்க டாக்கை. எங்க ஏரியாவில் எங்க மக்கள் கேட்கறாங்க, நம்ம டிவிஷன்ல இருக்கிறவங்க, புது புது நாயா வருதுங்க, பிடிச்சி அந்த ஆப்ரேஷன் பண்ணி இங்கேயே விட்டுறீங்க போல இருக்குன்றாங்க.
அங்கதான் விடுவாங்களாங்க.
இல்லை சார், புனித அங்கே தான் போய் விடணும்.
ஆமா,
ஐடென்டிஃபை பண்ணி எங்க பிடிக்கிறோமோ அந்த தெருவில் கொண்டு விடணும். இவங்க ஈஸியாக அங்கேயும் திறந்து விட்டுறாங்க. இங்கே
ஓ அப்படி சொல்ல வரீங்க
லெவன்ல இருந்து கூட நமக்கு தான் வருது
டாக்டர். என்னது இது, நீங்க தலையாட்டுறீங்க? தலையாட்டக்கூடாது, அப்படி இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
இல்லையா? என்னால மறுக்க முடியாது. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்,
நீங்களே தலையாட்டுறீங்க கூட சேர்ந்துட்டு.
அப்படிதாம்மா பண்றாங்க.
சார், இல்ல சார், மேக்ஸிமம் அவங்க லிஸ்ட் வச்சு அப்படிதான் போய் கூட்டிட்டு இருக்காங்க சார். எங்க அஹ், எடுத்தாங்களோ அங்கதான் ரிலீஸ் பண்றாங்க சார். மேபி இப்போ நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் கிட்ட அந்த உள்ளர போக முடியலன்னா அந்த மெயின்ல அப்படியே விட்டுட்டு போற மாதிரி விடுறாங்களே தவிர மேக்ஸிமம் அப்படிதான் நானும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் சார்.
இல்லப்பா, ஜோன் லெவல்ல இருந்து கூட நமக்கு தானே வருது.
ஆமா சார், மூணு ஜோன்.
ஆ இல்ல எனக்கு தெரியாது இது. முதல்ல எனக்கு தெரியல இது ஏபிசி நான் முதல்ல
இந்த கணபதி காலனியில் இருக்க அந்த ரோட்ஸ், பெண்டிங் ரோட்ஸ், நாலாவது கிராஸ் ஸ்ட்ரீட்டு, அதெல்லாம் எப்போ சார் பண்ணுவீங்க?
இது இந்த ரோட் கட் ரிசர்வேஷன் சொல்றீங்களா?
ஆமாம், ரெஸ்டரேஷன்.
அது வேலை நடந்துட்டு இருக்குங்க. இப்போ ஜிஎஸ்டி போட்டிருக்காங்களே.
இல்லை சார், அவங்க ஒரு ரோடு மோசமாக இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அதான் அன்றைக்கி சாரை கூட்டி போய் காமிச்சல சார்.
ஆ அது வந்துட்டு வேற ஒரு டெண்டர்ல வேற ஒரு கான்ட்ராக்ட்ல சேவிங்ஸ் இருக்கு, அதுல போட
அந்த செகண்ட் மெயின் ரோடாக அந்த
ஓகே,
அது நாலாவது தெருவும் செகண்ட்
சொல்லியிருக்காங்க அந்த ரோட.
சரிங்க sir.
Main ரோடும் போட்டு கொடுத்தோம்.
Sir, second cross street, Ukri county second cross street, fifteenth cross ஸ்ட்ரீட்டில் ஒரு சின்ன ஒரு பிட்டு மட்டும் நீங்கள் விட்டுருக்கீங்க. கட்டை ரெண்டு வாட்டி கீழே விழுந்துருச்சு. கீழே ஆளுங்களாம் இருந்திருக்காங்க, எல்லாமே பதறி பதறி ஓடி இருக்காங்க ரெண்டு வாட்டி கட் ஆகும் போது. லைன் ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும் அங்கே ராமர் கோயில் பேக் சைடு இருக்க அந்த போல்.
ஜாயிண்ட் வச்சு வச்சுக்கிறீங்களா நீங்க? உடனே கீழே உடந்தா ஜாயிண்ட் வச்சு அப்படியே ஜாயிண்ட் வச்சிருங்க. ஜாயிண்ட் இருந்தால் புது ஒயரை மாற்றணுமா? மழை காலத்தில் விழுந்துச்சுன்னா ஏதாவது ஒரு இழப்பு வந்துச்சுன்னா அப்புறம் யார் பதில் சொல்வீங்க?
அதே மாதிரி துளசிங்கபுரமும் வந்து ஒயர் எல்லாமே ரொம்ப லோவாக இருக்குது. ஒரு டிப்பர் போனால் கூட அந்த டிப்பருக்கு கொஞ்சம் ஹைட்டில் தான் மேலே தான் அந்த இபியோட ஒயரே போகுது எல்லாமே. அதையுமே கொஞ்சம் எல்லாமே இழுத்து கட்டணும். இந்த மழை காலத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி வார்டில் நிறைய இடத்துல இருக்குது. சரி, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணணும் மேடம். அதே மாதிரி நீங்கள் ஒர்க்கர்ஸும் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கீங்க சொல்கிறேன். இப்போ துளசிங்கபுரம் வந்து நிறைய டிராஃபிக் இருக்குது சார் அந்த பக்கம். ஐயோ, அதனால தான் எனக்கு ஸ்பீட் பிரேக்கர் கேட்குற அவசியமே வந்துச்சு. எல்லாமே வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா. வண்டி வந்து செம்ம ஃபாஸ்ட்டில் வருது. டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், அது ஃபுல்லாகவே இருக்குமே. கிட்டத்தட்ட ஒரு அந்த இருபது அடி ரோடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பதினஞ்சு அடி டு இருபது அடி தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து டூ வீலர்லாம் செம்ம ஃபாஸ்ட்டாக வராங்க. நீங்கள் ஏதாவது பேரிகேஷன் போட்டு அட்லீஸ்ட் பெரிய வண்டியாவது தடுத்தா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு இதே டிராஃபிக் சார் தான் துளசிங்கபுரம் வந்து ஒரு மீட்டிங் வந்திருந்தாங்க. அவர் ரெடி பண்ணி பண்றேன்னு சொன்னாரு. இன்னும் அது வரைக்கும் அவரும் பண்ணவே இல்லை, எந்த இதுவும் ஸ்டெப்பும் எடுக்கல.
ஆ சரி மேடம், பண்ணிடலாம்.
அதே மாதிரி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஆக்சிடென்ட் ஆகி
ஏன்னா சின்ன பசங்க அது மாதிரி அவங்க எவ்வளோ நாங்களும் பிடிச்சி கேஸ் போடுறோம்,
பேசுறாருமா?
ஃப்ராக்சர்லாம் இருக்கு.
ட்ரிபிள்ஸ் போடுறோம், லைசன்ஸ் இல்லாமல் வர்றாங்க சின்ன வயசு பசங்க. அந்த லைனில் பார்த்தீங்கன்னா டெய்லினா ஒரு நூறு கேஸ் போடலாம்.
பீக் ஹவர்ஸ்ல நீங்க நின்னா நல்லா இருக்கும் சார்.
ஆனால் நாங்கள் பிடிச்சா கூட ரொம்ப பிரச்சனை தான் வருது ஒழிய, நாங்களும் எவ்வளோ கேஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஃபோட்டோ எடுத்து போடுறோம், பிடிக்கிறோம், எஸ்கேப் ஆகிறாங்க.
அங்க
நாங்கள் தான் நீங்கள் தான் நிறைய வண்டி ரோட்ல மடக்கி மடக்கி பிடிக்கிறீங்க, நாங்களும் பார்க்குறோம்.
ஆமாம், இல்லை அந்த சைடு இவங்க சொல்கிற இடம் சார், இவங்க சொல்கிற இடம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக
பத்து வயசு குழந்தை இப்போ
இல்லை சார், பொதுவாகவே நீங்கள் நிறைய பேர் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறோம்.
போவாங்க.
நிறைய பிடிக்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் பிடிச்சிட்டு கவர்மெண்ட் கெட்ட பேர் பிடிச்சி ஹெல்மெட் இல்லாத இல்லைன்னு லைனாக பத்து வண்டி பிடிக்கிறீங்க. ஒரு டார்கெட் வச்சுட்டீங்க போல நீங்கள்.
ஆக்சிடென்ட் இல்லை சார், ஆக்சிடென்ட்டை குறைக்கிறது தான் நம்மளது வேலை.
இது வேற ஆக்சிடென்ட் என்ன சார்?
அதை அதை ஹெல்மெட் போடாமல் போனால் நமக்கு வந்து உயிர் பாதுகாப்புக்காக தான் நம்ம அதை செய்கிறோம். அது நம்ம பாதுகாப்பு தான்.
அதனால ஸ்பீட் பிரேக்கருக்கு பிரச்சனை வருது சார். ஸ்பீட் பிரேக்கர் போட மாட்டாங்க.
இல்லை, நாங்கள் அவங்க என்ன சொல்றாங்க, டிராபிக் நேரத்தில் பண்ணுன்றாங்க. நீங்க நாங்கள் பார்க்குற எங்க ரோட்ல பார்த்தாலும் மடக்கி இருக்குது. எங்க நங்கநல்லூர்ல பார்த்தா அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல மடக்கி நிப்பாட்டிங்க போல. சசிகுமார் இன்ஸ்பெக்டர் அவரு, ரமேஷ் நினைக்கிறேன், ரமேஷ் அங்கே
ஆ ரமேஷ் சார், ரமேஷ் சார் மடிப்பாக்கம்.
மடிப்பாக்கம் தெரு.
மட்- ஆமா, உடனே ரெண்டு மூணு பிராமின்ஸ் அங்கேருந்து ஃபோன் பண்றாங்க, ஏங்க நாங்கள் ஆற்றுல இருந்து வெளில போகவே கூடாதா, அங்கே நின்றுட்டு எங்கள் பிராணத்தை வாங்குறாங்க போட்டு அதுக்கோசம் அங்கே பக்கத்தில் போகிறது கூட நாங்கள் ஹெல்மெட் போட்டுருவோம் முடியும்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லி, ஏங்க நீங்கள் ஏன்னா மெயின் ரோடில் போங்களேங்க, இங்கே ஏங்க வந்து மாட்டிக்கிறீங்க, எங்கள் உயிர் எடுக்கிறீங்கன்னு. அப்புறம் உடனே பார்த்து போயிட்டார்.
சரி சரி சரி.
ஏன்னா இப்போ குடிக்கிற இடத்துல போயிட்டு வெளியில க- கடைக்கு வருவாங்க சார், கடைக்கு போவாங்க, பக்கத்தில் போவாங்க, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல.
ஓ, குடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் மெயின் ரோட்டில்
மெயின் ரோடு மட்டும்தான்.
ஆம்புலன்ஸ் அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட மூவ் ஆக முடியல அந்த இடத்துல.
பாருங்க,
ம், சரி சரி
பார்த்து
பீகார்ஸ்ல வந்து ஆள் நிக்க வச்சீங்கன்னா நல்லா இருக்கும் சார் அங்க.
சரி.
அதே மாதிரி சுந்தர் நகர்ல இப்ப புதுசா லே பண்ணிருக்காங்களே அந்த ரோடு, இந்த சுடுகாட்டு ரோடு வழியா லே பண்ணிருக்காங்களே, அங்க என்னன்னா நார்மலா வந்து ப- ப- நிறைய பசங்க வந்து பட் ரோட்ல படிக்கிற பசங்க தான் அதிகம்.
ஆமாம்
இப்ப நீங்க சுத்தி விட்டுருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து ஒன் வே மாதிரி, இது ஒலிம்பியா சுத்தி போற மாதிரி இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
மார்னிங் ஹவர்ஸ் இந்த ஸ்கூல் டைமுக்கும் ஈவினிங் ஹவர்ஸ்ல ஸ்கூல் டைம்ல மட்டும் வந்து
இல்லை, இப்போ நிறுத்திட்டோம். அந்த ஆர்மி ரோட்டில் இப்போ டைவர்ஷனை நிறுத்திட்டோம்.
இல்லையே சார், வண்டி ஃபாஸ்டா வருது சார்.
இல்லை, அவங்க வர்றாங்க.
அது
ஆக்சுவலாக டைவர்ஷன் கிடையாது. காரணம், அந்த ஆர்மி ரோட்டில் போயிட்டு உங்களுக்கு வந்து இடம் பத்தலை. ரோடு வந்து இங்கே பதிமூணு மீட்டர் இருக்குது, அதில் ஏழு மீட்டர் தான் இருக்குது. அதனால் வந்து ஒரு பஸ்ஸு ஒரு கார் தான் போக முடியும். அதனால் அதை ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஒன் வேவா விட்டுருக்கீங்களா சார் இப்ப அது?
கிடையாது கிடையாது கிடையாது. இப்போ இவங்க வந்து டுவோர்ட்ஸு பார்த்தீங்கன்னா ஆர்மி ரோடு வழியாக போய் அந்த ஹாஸ்பிட்டல் வழியாக போய் சர்ச் ரோடு, அதுக்கடுத்து சுந்தர் ஸ்ட்ரீட் வழியாக போய் ஒலிம்பியாவில் வெளியே வரணும். தாமரை தெற்கு பக்கம் வழியாக வெளியே வெளியே போகணும். ஆனால் அது ரோடு பத்தலை. ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட எஸ் டேர்னிங் வந்து ஏழு டேர்னிங் இருக்குது. அதனால் வண்டி போகாதனால நீங்கள் ரோடு நல்லா போட்டு கொடுத்தா தான் சிஎம்ஆர்எலுக்கு நாங்கள் அப்ரோட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து அதை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டோம். அது நல்லா ரோடு பெருசு போனால் தான் பப்ளிக் நமக்கு நல்லா போய் வர முடியும். இது வந்து பதிமூணு மீட்டர் இருக்குது எங்களுக்கு வந்து ஆர்மி ரோடு டிஃபென்ஸ் காலனிலாம் அதில் வந்து ஏழு மீட்டர் தான் இருக்குது. அதனால் வந்து வண்டி போக முடியாதனால நீங்கள் பதிமூணு மீட்டர் பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் வந்து அந்த பக்கம் டைவர்ஷன் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். டிசி அடிஷனல் வரைக்கும் சொல்லியாச்சுங்க, கமிஷனர் வரைக்கும்.
Okay sir.
Patch work, desilting. So அதனால டீசில்டிங் பண்ணும்போது முதலே வார்டு உறுப்பினர்களுக்கு முதலே சொல்லிடுங்க, நீங்க எந்தெந்த சாலைகள்ல வந்துட்டு டீசில்டிங் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மேற்பார்வை பண்ணிட்டு நாளைக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூ இருந்தாலும் அமைக்கக்குள்ள சால்வ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சொல்லாம எந்த டீசில்டிங் ஒர்க்கையும் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ரோட் ஒர்க் கமெண்ட்ஸ் பண்ணினா கூட கவுன்சிலர்ஸ்க்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, எந்த தேதியில வந்து நீங்க வந்து அந்த சாலையை போட போறீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு கவுன்சிலர் வந்து என்ன பேசுறாங்க, போடலன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது. எந்த ஒரு பணியை நீங்க மேற்கொள்றதா இருந்தாலும் அந்த எலெக்டட் மெம்பர்ஸ் கிட்ட.
சார் ரவி சார் பாருங்க சார், அதை இல்லை சார், அது மூணு நா- மூணு வருஷமா நாங்கள் இதே பேசிக்கிறோம் சார்.
ரெடி பண்ணி இதுதான் சார்.
அந்த ரேஸ் நம்ம அமைச்சர் எம்எல்ஏ ஃபண்டு கொடுத்து நின்றுச்சு, எம்டி எம்பி ஃபண்டில் கொண்டு நின்றுச்சு.
எம்பி ஃபண்டு கொடுத்துருக்காங்க.
நான் தாசத்தை பேசுகிறேன் சார்.
யார் துளசியா?
துளசி தான் சார்.
நானே பேசிடுறேன், நீங்கள் சொ
இல்ல, இப்ப போட்டேன், அவர் ஃபோன் கட் பண்றாரு, இந்த மீட்டிங்ல இருக்கார்.
சார், அவங்க வந்திருக்காங்க சார், மேடம் வந்திருக்காங்க, ரெவன்யூ
நீங்கள் ஆரேயா சொல்லுங்கம்மா உங்க சார் கிட்ட.
ஆறு.
All pass. தேசிய கீதம்.